ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Vikram Vika channel. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thanks for subscribing. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ பிக் பாஸ் சீசன் 8 நேற்று நல்லா போச்சு, நேற்று டே நல்லா போச்சு. முத்துக்குமார் ஃபேமிலி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப இந்த சிம்பிளாக சொல்ல போனோம்னா நம்ம இந்த பால் விளம்பரத்தில் வர மாதிரி தான், காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம், அந்த மாதிரி தான் ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் ஜாக்லின் ஃபேமிலி வந்திருந்தாங்க. ஜாக்லின் ஃபேமிலி வந்தப்போ ஒரு காமெடி நடந்துச்சு. அவங்க பாய் ஃப்ரெண்ட் ஒளிஞ்சிருப்பார்னு நினச்சேன். சாண்டா ஆமாம், அவங்க பாய் ஃப்ரெண்ட் ஒளிஞ்சிருப்பார் சாண்டா வேஷம் போட்டு. அப்போது இவன் அங்கே நிற்கிறான், வாடா இங்கே, ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலன்னு வந்தால் ஒன்றுமே இல்லாமல் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ அதுவும் நல்ல காமெடியாக இருந்துச்சு. அப்புறம் அருண் ஃபேமிலி வந்திருந்தப்போ மிஸ் சௌந்தர்யா ஒரு காமெடி பண்ணியிருந்தாங்களே, என்னம்மா மிஸ் சௌந்தர்யா செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. என்ன காமெடினா, எல்லாரும் ஆமாம் அருண் ஃபேமிலி வந்திருந்தப்போ பிக் பாஸ் ஒரு ப்ராங்க் பண்ணியிருப்பார். அப்போது இங்கே கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து அருண் ஃபேமிலி உள்ளே வந்தப்போ எல்லாம் சுற்றி நின்று மறைச்சிருப்பாங்க, அருண் ஃபேமிலியை சுற்றி நின்று மறைச்சிருப்பாங்க. அப்போ வந்து சௌந்தர்யா ஒரு மட்டும் ரொம்ப கிரிஞ்சாக பண்ணுறீங்கடா டேய் அப்படின்னு ரொம்ப பயங்கரமாக வாய் தான் அவங்களுக்கு. ஆனால் அது இன்னும் க்யூட்டாக தான் இருக்கும் அவங்க பண்ணுறதெல்லாம், சும்மா குழந்த மாதிரி குழந்தை தான் அவங்க. அப்புறம் வேறு என்ன, ஓகே ஓகே வியூவர்ஸ், நம்ம யார் எவிக்ட் ஆவாங்க? எனக்கு தெரிஞ்சு miss Hanshitha and miss Pavithra, maybe இவங்க ரெண்டு பேரில் யாராவது எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராணவ் மேபி ராணவ் கூட போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா ராணவ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு கையை வச்சுக்கிட்டு. ராணவ் போனால் கூட நல்லாயிருக்கும். மேபி எனக்கு தெரிஞ்சு 100% ராணவ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்னைக்கு வந்து ப்ரொமோவில் வந்து மிஸ் ஹார்லி குயின் வந்திருக்காங்க. வருங்கால மனைவி மிஸ்டர் அருணோட மனைவி வந்திருக்காங்க. ஓகே, இந்த கெமிஸ்ட்ரி பார்க்குறது நல்லா தான் இருக்குது சீரியஸாக சொல்லப்போனால். ஓகே, அந்த வாரம் அருணுக்கு தான் வந்து அருண், ஆமாம் இந்த வீக் வந்து அருணோட வீக் தான். உண்மையை சொல்ல போனால் மிஸ்டர் அருணோட வீக் தான் இந்த வீக் ஃபுல்லாக. So that's it. Thank you, thanks once again, thanks for subscribing me. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.